இப்பொழுது இந்தியாவில், தமிழ்நாட்டில், ஆழியாரில், சிங்கப்பூரில் 500 குழந்தைகளுக்கு மேலே குளிப்பாட்டி பராமரித்த விஷயங்களை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு வீட்டில் ஒரு கை குழந்தை இருந்துச்சுன்னா அம்மா மட்டும்தான் பார்க்குறாங்களா? அப்பா பார்க்குறாரு, மாமியார் இருக்காங்க, மருமக இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்களா இல்லைங்களா? Child birth educator, spinning baby handle பண்ண தெரிஞ்சவங்க அட்வான்ஸ் லெவலில் நேரடியாக கற்றுக் கொடுப்பார்கள். எனவே இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 67,000 ரூபாய்க்கு நடந்து கொண்டிருக்கும் ஒரு நேரடி வகுப்பு. வாழ்க வையகம். நண்பர்களே, சிங்கப்பூரில் 67,000 ரூபாய்க்கு நடந்து கொண்டிருக்கும் ஒரு நேரடி வகுப்பு இப்பொழுது இந்தியாவில், தமிழ்நாட்டில், ஆழியாரில், இயற்கையான இடத்தில் வெறும் 5,000 ரூபாயில் தங்குவதற்கு இடம், 3 நேர உணவு, பயிற்சி எல்லாமே சேர்ந்து 5,000 ரூபாய்க்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வகுப்புடைய பெயர் art of Seyol. Art of Seyol அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே முதல் ஒரு 3 மாதத்துக்கு எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்க இருக்கிறார் சிங்கப்பூரில் 500 குழந்தைகளுக்கு மேலே குளிப்பாட்டி பராமரித்த 9 வருடமாக இந்த சேவையை செய்து கொண்டிருக்கும் திருமதி ஜெம்மா பிரான்சிஸ் அவர்கள். இவங்க அப்பப்போ இந்தியாவுக்கு வருவாங்க. அப்போது இந்த வகுப்பு ஏற்பாடு செய்வோம். நீங்கள் அதை என்ன டேட்டுன்னு பார்த்துட்டு அந்த வகுப்பில் நேரடியாக வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த முறை ஆகஸ்ட் மாதம் 15, 16, 17 நடக்குது. அதே ஆகஸ்ட் மாதம் 22, 23, 24 இந்த 2 நாட்களில் இந்த வகுப்பு நடக்குது. வாய்ப்புள்ளவர்கள் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பு அடிக்கடி நடக்காதுங்க. அவங்க எப்போ இந்தியா வராங்களோ அப்போ இது ஏற்பாடு செய்வோம். 2025 ஆகஸ்ட் மாதம் அவங்க இந்தியாவுக்கு வராங்க. 67,000 ரூபாய் உள்ள அந்த மதிப்புள்ள அந்த வகுப்பு உங்களுக்கு 5,000 ரூபாய்க்கு கிடைப்பதால் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பில் பிறந்த குழந்தை இருக்கிறவங்க தான் வரணும்னு முதல் அவசியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கங்க. எல்லாரும் வந்து கலந்துக்கலாங்க. விஷயங்களை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு வீட்டில் ஒரு கை குழந்தை இருந்துச்சுன்னா அம்மா மட்டும்தான் பார்க்குறாங்களா? அப்பா பார்க்குறாரு, மாமியார் இருக்காங்க, மருமக இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்களா இல்லைங்களா? அதனால எல்லாருமே கலந்துக்கு தெரிஞ்சுக்கலாங்க, புரிஞ்சுக்குங்க. எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த வகுப்பு மட்டும்தான் கலந்துக்கிறீங்க. அப்படி இல்லை, எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கிறோமோ அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
திருமதி ஜெமா பிரான்சிஸ் அப்படிங்கிறவங்க சிங்கப்பூரில் அங்கீகரிக்கப்பட்ட டூலா. டூலான்னா ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானி அதாவதுங்க பர்த் டூலா அப்படிங்கிற கோர்ஸ் முடித்தவங்க, போஸ்ட்பார்ட்டம் டூலா முடித்தவங்க, child birth educator, spinning baby handle பண்ண தெரிஞ்சவங்க, infant CPR and first aid class முடித்தவங்க, சுமார் 7 லட்சம் ரூபாய்க்கு பல வகுப்புகளை முடிச்சுட்டு சிங்கப்பூரில் ஆத்தரைஸ்டு டூலா, அதாவதுங்க இந்த குழந்தை பராமரிப்பதற்காக சர்டிஃபைடு ஒரு பர்சன் அவங்க இந்தியாவுக்கு வரனால நீங்கள் அதை பயன்படுத்திங்களா? 9 வருடமாக இவர்கள் சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை 500 குழந்தைகளை தன் கையால் குளிப்பாட்டி பராமரித்திருக்கிறார்கள். இவங்க இந்த 3 நாள் வகுப்பில் ஒரு குழந்தையை எப்படி பராமரிக்கிறது, அம்மா எப்படி பராமரிக்கிறது, குழந்தை எப்படி தூக்குறது, எப்படி குளிப்பாட்டுறது, எப்படி அந்த குழந்தைக்கு உணவு கொடுக்கறது, massage பண்ணுறதுன்னு கம்ப்ளீட்டாக எல்லாமே நேரடியாக அட்வான்ஸ் லெவலில் நேரடியாக கற்றுக் கொடுப்பார்கள். எனவே இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதம் 15, 16, 17 அல்லது ஆகஸ்ட் மாதம் 22, 23, 24 2025 நடக்குதுங்க. இதற்கான கட்டணம் வெறும் 5000 ரூபாய். உணவு 3 நேரம் அங்கே நீங்கள் சாப்பிட்றதுக்கு, தங்குறதுக்கு, வகுப்பு எல்லாமே சேர்த்து 5000 ரூபாய். எனவே இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் ஆர்ட் ஆஃப் சேயோல் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் 5000 பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு புக்கிங் நடந்துடும். நீங்கள் நேரடியாக வரலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பதிவு பண்ணிட்டு நேரில் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெறுமாறு உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.